ஸ்டாலின் வந்து மிரட்டி பார்க்குறாரு, திமுக அராஜக அரசியல் பண்ணுது அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்காரு. எல்லா கட்சிகளுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் வைக்கக்கூடிய நிபந்தனைகளை தான் வந்து நீதிமன்றம் வந்து பிரச்சாரத்துக்கு தவெகவுக்கும் வச்சிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில விஜய் வந்து ஸ்டாலின் வந்து என்னை மிரட்டி பார்க்குறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
வளர்றதுக்கு எதனா பேச வேண்டியது, கையில் மைக் அடித்தா எதனா பேசுவாங்க. ஸ்டாலின் மிரட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லையே. ஏன்னா இது வந்து ஆலமரம், திமுகன்றது ஒரு பெரிய ஆலமரம். விஜய்லாம் வந்து அப்படி சொல்ல முடியாது. சும்மா ரசிகர்கள் வந்து கையா பையா கையா பையான்னு சுற்றிக்கிட்டு திரியிறாங்க தவிர அவங்கெல்லாம் வந்து அரசியல் படுத்தலை. கண்டிப்பாக அரசியலுக்கு வந்தாலும் விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க கூடுற கூட்டம். அவரை வந்து எதனா பேசிக்க வேண்டியது தான். தன்னை வந்து டெய்லி வந்து மக்கள் மத்தியில் தெரியப்படுத்துறதுக்கு எப்படி பிஜேபிக்காரங்க பேசிகிட்டு இருக்காங்களோ, இவங்க எஜமானே அவங்க தானே, அவங்க கொடுக்குறது தானே இவர் பேசுவார். பிஜேபி என்ன ஸ்கிரிப்ட் இவர் கொடுத்துருக்கோ அதைத்தான் அவர் பேசுவார். அவங்க இப்போ சொல்லியிருக்காங்க
அவர் பிஜேபியும் எதிர்க்க தானே செய்றாரு விஜய்.
பிஜேபி எதிர்க்கிறாருன்னா அவர் எதிர்க்கிறது இதெல்லாம் கிடையாது, களத்தில் இறங்கி எதிர்க்கிறது தான் உண்மையான அரசியல் இது. புரியுதா? இன்றைக்கி வந்து இவங்களுக்கெல்லாம் எஜமானி யாருன்னா பார்த்தா குருமூர்த்திட்டு தான் போய் கேட்கணும் இவர் யாருன்னு சொல்லி. அர்ஜுனன் யார், அதை இவர் அவருடைய செயலாளர் யாருன்னு சொல்லிட்டு கேட்கணும்னா எல்லாம் அந்த குரூப்பில் வந்து வந்தவங்க தான் எல்லாமே. அதனால் வந்து அவர் அப்படி தான் அவர் அதை நான் ஒரு ட்ரெண்டு பண்ணிக்கிட்டே இருக்கணும். ட்ரெண்டு தான், வேறு ஒன்றும் கிடையாது. இவரை எதிர்க்கிறதுக்குன்னா என்ன இருக்குது? ஒரு பிரம்மாண்ட கட்சின்னு சொன்னால் திமுகவுக்கு நிகரான கட்சின்னா அண்ணா திமுக, அதுவே பலகீனப்பட்டு போயிருக்கு இன்னைக்கு. அப்போது இவங்க வந்து இந்த மாதிரி சில்லறைங்களை வந்து எதிர்த்து வளர விட முதல்ல எதிர்கட்சியோட பேரை சொல்ல மாட்டார். திமுகவுடைய ஒரு பெரிய இது ஹைலைட் என்னென்னா, கலைஞரை சரி, இப்போ உள்ள ஸ்டாலினும் சரி, எதிரிகளோட பேரை உச்சரிக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு. ஏன்னா உச்சரித்தா அவன் பெரிய ஆள் ஆயிடுவான்னு சொல்லி. அதனால் வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்காப்புல, அதெல்லாம் கிடையாது கிடையாது.
ஓகேண்ணா. இப்போ
அப்படி வந்து சொல்ல முடியாதுண்ணா. ஏன்னா வந்து அவங்களோட பார்வை வந்து அந்த மாதிரி இருக்கலாம். இப்போ அவங்களுக்கு எதிரின்றப்போ, இப்போ நம்மளோட ஒரு தப்பு பண்ணுறேன்னு வச்சுங்களேன், இது நம்மளுக்கு எதிரி யாரோ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஏதோ ஒன்று நடக்கும்போது அவங்க எண்ணம் தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வரும். புரியுதுங்களா? நான் சொல்ல புரியுதுங்களா? இப்போ எனக்கு ஒரு எதிரி இருக்கிறான்னு வச்சுக்கோங்க, எனக்கு ஏதோ ஒன்று நடந்தால் கூட எனக்கு அவன் மேலே தான் அந்த எண்ணம் வரும். ஃபஸ்ட்டு இவன் தான் பண்ணியிருப்பானா எனக்கு அப்படின்ற எண்ணம் வரும். அதனால் வந்து நம்ம அப்படி சொல்ல முடியாது.
திமுக எப்படி மிரட்டும்? மிரட்டாது. கொஞ்சம் கெடுபிடியாக இருக்கும், அவ்வளோதானே ஒழிய மிரட்டுறதுக்கெல்லாம் வந்துட்டு வாய்ப்பு இல்லை. அவ்வளோ இதாவாக இருக்குது அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அதான் கேட்குறாரு ஸ்டாலின் சார் என்ன மிரட்டுறீங்களா அப்படின்னு கேட்குறாரு.
அவர் ஒன்றும் மிரட்டலையே. இவரும் வந்துட்டு அப்படி ஒன்றும் மிரட்டுற மாதிரி தெரியலையே, ஒன்றும் நியூஸ் எல்லாம் ஒன்றும் வரலையே. காவல்துறைகளை வச்சு கொஞ்சம் வந்துட்டு கட்டுப்பாடாக இருக்க சொல்லி சொல்லுவாங்க, பிடிப்பாங்க. அதை வச்சு அவங்க இது பண்ணுறாங்க. பப்ளிக் வந்துட்டு ரொம்ப இடைஞ்சலாக வந்துட்டு அவங்களுடைய ரசிகர்கள்லாம் நடந்துக்கிறாங்க. திருச்சியில் நடந்த கூட்டத்தில் வந்துட்டு ஒரு பகுதியில் உள்ள அத்தனை வியாபார இதுவுமே வந்துட்டு முடக்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் வந்துட்டு யாருமே வந்துட்டு வியாபாரம் செய்ய முடியாத அளவுக்கு ரொம்ப நெரிசல் படுத்திட்டாங்க. வந்துட்டு வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப இடைஞ்சலாக இருந்துச்சு. அதனால காவல்துறை கொஞ்சம் கண்டிஷனாக நடந்திருப்பாங்க. அதை வந்துட்டு அவங்களுடைய காவல்துறை தன்னுடைய வேலை செய்து அதை வந்துட்டு இவங்க ஆட்சியாளர்கள் தான் சொல்லி செய்கிற மாதிரி ஒரு இது பண்ணுறது, அவ்வளோ.
அது மிரட்டவெல்லாம் இல்லை. அது வந்து அது அரசியலில் அப்படி தான் இருக்கும். மிரட்டுறதுக்கு வேலையே இல்லை. அவங்கவுங்க திறமையை அவங்கவுங்க காட்டணும். தேர்தலப்போ அவங்கவுங்களுக்கு என்ன திறமைன்னு மக்கள் பாடம் புகுத்துவாங்க. அதான் அதில் தான் நேரில் பார்த்துருப்பாங்கல்ல.
தேர்தல் பிரச்சாரத்துல கூட வந்து
நேரில் பார்த்துட்டு அதை வீடியோ காமிச்சு அப்போ செஞ்சுருப்பாங்கல்ல. அதுபடி தானே செய்வாங்க. அதுதான் உண்மை. உண்மைப்படி தான் செய்ய முடியும். அதுக்காண்டி வேணும்னு யாரும் சொல்ல முடியாதுல்ல. அதுக்கு சட்டம் தான் கடமையை செய்யணும். அது உண்மை தான். உண்மையாக இருந்தால் சட்டம் கடமையை தான் செய்யணும். புரியுதா? இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஸ்டாலின் இவரை மிரட்ட வேண்டிய அவசியமே இல்லை. இதுவரை ஒரு வார்த்தை கூட இவரை பற்றி பேசலையே. இவரை நீதிமன்றத்தை வச்சு எப்படி மிரட்ட முடியும்? நீதிபதிங்களா ஸ்டாலின் பேச்சை கேட்பாங்களா? இல்லை போலீஸ் வந்து ஸ்டாலின் பேச்சை கேட்குமா? நீதிமன்றம் டைரக்ஷன் கொடுக்குது, அதான் போலீஸ் நடக்கும். விஜய் எப்படி மிரட்ட முடியும்? இது என்ன இது? இவர் சனிக்கிழமை சனிக்கிழமை வெளியே வருவார். வெள்ளிக்கிழமை ராமசாமி ஒரு படம் வச்சு தெரியுமா உங்களுக்கு? அந்த மாதிரி இவர் சனிக்கிழமை விஜயசாமி சனிக்கிழமை அன்னைக்கு வெளியே வருவார். வெளியே வந்து ஏதாவது பேசுவார், மறுபடியும் உள்ளே போயிடுவார். அந்த வாரம் பூரா அந்த ட்ரெண்ட் ஓடும். அடுத்த சனிக்கிழமை மறுபடியும் வெளியே வருவார், ஏதாவது ஒன்று பேசுவார். நான் என்ன சொல்கிறேன்டா, இது யார் பேசுகிற மாதிரி இருக்கு தெரியுமா உங்களுக்கு? என்டி ராமாராவ் மாதிரி பாலகிருஷ்ணன் ஒருத்தர் தெரியுமா உங்களுக்கு? பயங்கரமான படங்கள் நடிப்பான். எப்படி அப்படின்னு அவன் சொல்கிற மாதிரி இருக்கு. நீ என்ன சொல்கிற? நான் வந்து சொந்தமாக சம்பாரிச்சேன், சொந்தமாக வந்தேன். நீ என்ன சொந்தமாக சம்பாரிச்ச? உன்னால ஒரு கார் வாங்கிட்டு வந்து வெளிநாட்டுல இருந்து அந்த காருக்கு வரி கட்ட மாட்டேன்னு, நீ காருக்கு வரி கட்ட மாட்டேன்னு சொல்லி கோர்ட்லாம் கேஸ் போட்ட நீ எப்படிடா நீ வந்து இது மக்களை காப்பாற்றுவாங்கிற? உன்னுடைய கார் வாங்கிட்டு வந்த நீயே ரூபா கட்ட முடியல, அப்புறம் எப்படி நீ மக்களை காப்பாற்றுவ? மக்கள்கிட்ட வருவ? முதல்ல கட்சி அவன் இதை உருவாக்கு. என்ன ஒரு லாட்ரி மாபியாவையும் பாண்டிச்சேரிக்காரனையும் என்ன கூட வச்சுக்கிட்டு நீ ஒன்று இங்கே ஒன்றும் இது பண்ண முடியாது. முதல்ல ஆளாக்கு. உன் அதில் செத்தானுங்களை வந்து 5 பேர் 6 பேருண்டு அவனை இதுவரை நீ பார்த்துருக்கியா? இல்லை. முதல்ல உன் கட்சியில் உள்ளவனப்பா, உன் ரசிகனை பாரு, அப்புறம் சொல்லு. ஸ்டாலினா மிரட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்டாலின் மிரட்ட நினைச்சா நீ காணா போயிடுவ.
இப்போ நீதிமன்றமும் சட்டசபையும் ஒன்றாமா? நீதிமன்றம் சட்டசபையும் ஒன்றுனாக்கா அப்போ அவர் ஸ்டாலின் மிரட்ட தான் செய்கிறான்னு சொல்லலாம். நீதிமன்றம் வர தமிழ்நாடு அரசாங்கத்துக்கே அது வந்து திடீர்னு எத்தனையோ விஷயத்தை முட்டுக்கடை போட்டுருக்குது, எத்தனையோ விஷயத்தை முட்டுக்கடை போட்டுருக்குது. அப்போ முட்டுக்கடை போடும் போதெல்லாம் வந்து நீதிமன்றம் இப்போ இவங்களுக்கு சாதகமாக பேசுனா நீதிமன்றம், இவங்களுக்கு சாதகமாக எல்லாமே வெளியே போனால் தப்பு பண்ணுறோமா? அது சொல்லுங்கள் சொல்லுங்கள். அது எப்படி போய் நீதிமன்றத்தில் போய் இன்னும் 6 மாதம் இருக்குது, இவர் வெளியே போயிட்டு வேற யாராவது கழிச்சிட்டு வந்தாங்கனாக்கா இப்போ அவங்க பேச்சு கேட்குதா நீதிமன்றம்? சொல்லுங்கள். இப்போ விஜயா அடுத்த வாட்டி கழிச்சிட்டு வர்றாரு, இப்போ நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு சொல்கிறாங்க, அது விஜய் சொல்லி தான் சொல்கிறாங்களா? சொல்லணும் நல்ல. ஸ்டாலின் இருக்காரு, இன்னொரு 6 மாதத்தில் போய் நல்லதோ கெட்டதோ ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ, ஜெயிச்சாருன்னா சந்தோஷம் தான், தோத்தாலும் அவரோட இது தெரியுதுங்களா? அடுத்த வாட்டி அவர் கழிச்சிட்டு வந்து சொன்னாக்கா நீதிமன்றத்தில் படிச்சுட்டு நீதிபதி ஆயிரம்லாம் ஒரு இது இல்லையா? அரசாங்கம் சொல்கிறது தான் நீதிபதி. நீதிமன்றத்துக்கு எத்தனை அரசாங்கத்துக்கு எத்தனை முற்றுக்கட்டை போட்டிருக்குது, அதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல. இப்போ ஏதாச்சும் ஒன்று செஞ்சாக்கா இது தப்பு நீங்கள் செய்கிறேன்னு சொல்றீங்கல்ல, சொல்லுங்கள்.
அதே நிபந்தனை தான் இவங்க வச்சுருக்காங்க. மத்தியில இருந்து எந்த பிரதமருக்கு வந்தாலும் மாநிலத்துக்கு வரும்போது அதே நீதிமன்ற உடைய திட்டங்களை எல்லாம் தூக்கி காற்றுல பறக்க விட்டு தானே எல்லாமே செயல்படுறாங்க. குறிப்பாக கன்னியாகுமரிக்கு அவர் மோடி இவர் இதுக்கு முன்னாடி இருந்தவர் வரும்போது அந்த மாதிரி நடந்தது. ஒவ்வொரு பிரதம மந்திரிகள் வரும்போது நீதிமன்றம்லாம் வந்து சொல்கிறதெல்லாம் யாரும் கேட்க முடியாது. அது அவங்களுக்கு சர்வசாதாரணம். அதை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம் தம்பி. நீதிமன்றம் வந்து சொல்லிடும், அதை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ஆனா விஜயோட தொண்டர்கள் வந்து இந்த பேரிகேடை உடைக்கிறது, திருச்சியில கடைசியா நடந்த பிரச்சாரத்துல வந்து அரசு பள்ளியோடைய பாத்ரூமுக்குள்ள ஓடெல்லாம் உடைச்சி உள்ளக்க போய் நாசம் பண்ணது, இதெல்லாம் பொது சொத்தை நாசப்படுத்துறதுக்கான வேலைகளை தானே விஜயோட
பொது சொத்து நாசப்படுத்துனாங்கன்னா அவங்க மேலே வந்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கலாம். சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. அவங்க வந்து இளைஞர்கள், சின்ன பசங்க, அப்போ தான் இருப்பானுங்க. அவனுங்க பக்குவப்பட்டு வர்றதுக்குள்ளே இந்த கட்சியும் முடிஞ்சு போயிடும். யார் விஜயோடைய ஆரம்பிச்சிட்ட கட்சியும் முடிஞ்சு போயிடும். இந்த மாதிரிலாம் பண்ணால் வந்து பொதுமக்கள் வந்து வெறுப்பாயிடும். வெறுப்பாயிடும். அவங்க வந்து ரசிகர்களுக்கு கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான வார்த்தைகளை அவர் பயன்படுத்தலை. எப்போ பார்த்தாலும் பாயாசம் ஆயாசம் காயாசம் தான் பேசிட்டு இருக்காரு தவிர இந்த மாதிரி வர தொண்டர்களை வந்து ஒழுங்குபடுத்தி அவங்கள நெறிப்படுத்தி இப்படிலாம் பண்ணுங்க, இப்படி இருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அவர் இதுவரை வாயை திறக்கலை.
அதாவது உச்ச நீதிமன்றம், ஹைகோர்ட்டு, எல்லா நீதிமன்றமும் என்ன நிபந்தனை விதிக்குதோ அது பரவாயில்ல அரசியல் கட்சி நடக்கணும். முதலமைச்சரே வான்னா போய் அங்கே கை கட்டி தான் நிற்கணும். அதான் நீதிமன்றம். இவருக்கு மட்டும் ஸ்பெஷலாக கொடுக்கணுமா? இவரை இப்படி இந்த படமாய் நினைச்சார் டூ போட்டு இப்படி தூக்கணும் 500 பேர், இங்கிட்டு தூக்கணும் 500 பேர் விழுற மாதிரி நடக்காது. நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை தான் நம்ம கேட்கணும்.
புதுசு தானே அவருக்கு, இப்போ தானே அனுபவம் இல்லை. இதுக்கு முன்னாடி அனுபவம் இருந்துச்சுன்னு சொன்னால் பரவாயில்ல, புதுசு இல்லை. அப்போ இந்த மாதிரி விதிமுறைகள் எல்லாம் வந்துட்டு சொல்கிறப்போ அவருக்கு ஒரு இதாக இருக்குது, இவங்க சொல்லித்தான் செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவர் வந்துட்டு வெளி உலகத்துக்கு அதிகமாக வந்ததில்லை.
சினிமா ஷூட்டிங் அந்த இதுலேயே வந்துட்டு இருந்துட்டு இருந்தார். அவர் வந்துட்டு என்ன சொல்கிறது, எல்லாருமே வந்துட்டு இவருக்கு ஒரு மரியாதை கொடுத்து ஒரு ஃப்ரீடமாக வந்துட்டு இவரை வச்சுருந்துருப்பாங்க. இப்போ வந்துட்டு புதுசாக வந்துட்டு இதெல்லாம் பார்க்குறப்ப அவர் வந்துட்டு அரசு தான் நமக்கு எதிராக செயல்படுது அப்படிங்கிற மாதிரி அவருக்கு தோணுது.